அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, ரமதான் சம்பந்தமாக ஒரு மிக முக்கியமானது அறிவிப்பு தான். இமாம் தபரானி அதே போன்ற பஸ்ஸார் போன்ற அந்த கிரந்தங்களில் காணலாம். அதாவது அழகான ஒரு ரிவாயத். சைதன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மிம்பர, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் மேடை மீது ஏறினார்கள். ஏறும் பொழுது ஆமீன் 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 என்று கூறினார்கள். ஃபலம்மா நஸல சுஇல அன் தாலிக், மிம்பரிலிருந்து இறங்கின பொழுது சஹாபாக்கள் அது சம்பந்தமாக வினவினார்கள், இது என்ன வழமைக்கு மாற்றமாக ஆமீன் எல்லாம் சொன்னீங்களே என்று. ஃபகால, அப்பொழுது சொன்னார்கள், அத்தானி ஜிப்ரீல், வானவர்கள் அவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் என் முன் காட்சி அடுத்து காட்சி தந்து சொன்னார்கள், ரகிம அன் ஃபும்ரி இன் அதுரக ரமதான ஃபலம் யுக்ஃபர்லா. ரமதானுடைய மாதத்தை அடைந்தும் கூட அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவர் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாகட்டும் என்று சொன்னார்கள். நான் அதற்கு ஆமீன் என்று சொன்னேன் என்றாங்க. இரண்டாவது விடயம், இரண்டாவது ஒரு விஷயத்தை சொன்னார்கள், வரகிம அன் ஃபும்ரி இன் துகிர்த்த ஐந்தஹு ஃபலம் யுசல்லி அலைக்க, உங்கள் பேர் பிரஸ்தாபிக்கப்பட்டும் உங்கள் மீது செலவா சொல்லாதவன் அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமாகட்டும் என்று சொன்னார்கள். அதற்கும் நான் ஆமீன் என்று சொன்னேன். மூன்றாவது விஷயம்தான், வரகிம அன்ஃபு ரஜுலின் அத்ரக வாலிதைஹி அவ் அஹதஹுமா ஃபலம் யுக்ஃபர்லா, ஒருவர் தனது பெற்றோரில் இருவரையோ அல்லது இருவரில் ஒருவரையோ அடைந்தும் கூட அவருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கவில்லை என்றால் அவரும் அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமாகட்டும், நாசமாகட்டும் என்று சொல்ல அதற்கும் நான் ஆமீன் என்று சொன்னேன். இந்த பகுதி மிக முக்கியமான மூன்று விஷயங்களை நான் பார்க்குறோம். சில நேரம் வளமையாக கேட்குற விஷயமாக கூட அது இருக்கும். இந்த ரிவாயத்தில் சொல்லப்பட்ட முதலாவது விஷயத்தை பாருங்க. அதாவது ரமலானை அடைந்தும் கூட, ரகிம அன்ஃபும்ரின் அதுரக்க ரமலான, ரமலானை அடைந்தும் கூட பாவ மன்னிப்பு கிடைக்கவில்லை என்று வந்திருக்கிறது. பொதுவாக ரமலான் வரக்குள்ளேயே அது ரமலானுக்குள்ள ரமலானை நாங்கள் அடைகிறது என்ற தனி விஷயம். எனவே இந்த ரமலானை அடைஞ்சிருக்கிற ரமலான் எனக்கு இறுதி ரமலானாக கூட இருக்கலாம் என்ற ஒரு யோசனையோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ரமலான் இந்த சென்ற வருஷம் எங்களோட இருந்த பலர் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறாங்க.
இந்த ரமலான்ன்றது திரும்பி திரும்பி வந்து போகிறதில்ல. ரமலானை நாங்கள் வார வருடங்கள் அடைவோமோ இல்லையோ தெரியாது. எனவே ரமலானுக்கு வந்து சேர்ந்துட்டோம்டா, ரமலான் வரக்குள்ள அதை அருளை எடுத்து கொண்டு வருது, பரக்கத்தை எடுத்து கொண்டு வருது, மக்ஃபிரத்தை எடுத்து கொண்டு வருது, எல்லா வகையிலேயும் நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ரமலானை அடைந்த நாம் அதனை சரியாக பயன்படுத்துவதற்கு ரமலானுக்கு போகிறதுக்கு முன்னால் இன்றிலிருந்து திட்டமிட்டு ரமலானை சரியாக நாம் பாய்ப்பதற்கு தயாராக வேண்டும். இந்த நபிமொழி மிக முக்கியமானது. ரமலானை நுழைவதற்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுக்கு முன்னால் ஷாபான் மாதத்தின் கடைசி பகுதியில் தான் இந்த நிகழ்வு அவர்களுக்கு ஏற்பட்டது. எனவே இந்த காலத்தை நாங்கள் திட்டமிட்டு ரமலானில் நாம் மாற வேண்டும், உள்ளத்தை மாற்ற வேண்டும், மனதை மாற்ற வேண்டும், வாழ்க்கையில் சீர்திருத்தங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு உண்மையான நியத்தை வச்சு கொண்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்குரிய அமைப்பு உண்டாகும். வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. வஸ்ஸலாம்.